அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். காமாட்சி அம்மன் விளக்கில் இது மட்டும் கூடாது. வாங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடுகளில் காமாட்சி விளக்கினை ஏற்றும் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? இந்த விளக்கேற்றுவதால் வீட்டில் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? காமாட்சி விளக்கு வைக்கும் தட்டில் போடப்படும் மங்கள பொருட்கள் என்னென்ன? பொதுவாக காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடங்கும் என்று சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றுவாங்க. தங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெரியாமல் இருந்தாலும் கூட அப்படிப்பட்டவர்களும் காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து கொண்டு வணங்கியபடி விளக்கேற்றி வழிபடுவாங்க. அந்த அளவுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. திருமணமாகி கணவன் வீட்டிற்கு முதன் முதல்ல செல்லும் மணப்பெண்கள் காமாட்சி விளக்கைத்தான் முதல்ல ஏற்றுவாங்க. இதனால அவர்களின் குலம் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கை ஆகும். எப்போதுமே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது வீடு சுத்தமாக இருக்கணும், விளக்கும் சுத்தமாக இருக்கணும். விளக்கை தரையில் வைத்து ஏற்றாதீங்க. தரையில் கோலமிட்டு கோலத்தின் மீது ஏதாவது தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசி கொட்டி அதன் மீது விளக்கை ஏற்றி வைங்க. விளக்கின் இருபுறமுள்ள யானைகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யுங்க. கடன் பிரச்சனையில் உள்ளவங்க காலை பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வேண்டிக் கொண்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். இந்த காமாட்சி விளக்கிலுள்ள திரிகளை பற்றியும் சில முக்கிய விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே போல காமாட்சி விளக்கு மட்டுமல்லாமல் அந்த விளக்கு வைக்கும் தட்டில் சில மங்கள பொருட்களை சேர்க்கும்போது கூடுதல் சிறப்பு என்று முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக காமாட்சி விளக்குக்கு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினால் சிறப்பானது என்று சொல்லுவாங்க. ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ போட்டு அதற்கு பிறகு திரி போட்டு தீபம் ஏற்றினால் அதை விட சிறப்பு. அல்லது நல்லெண்ணெய் இலுப்ப எண்ணெயிலும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். அல்லது நல்லெண்ணெயில சிறிது நெய் கலந்தும் ஏற்றலாம். விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகே திரி போடுங்க. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இவைகளை தூளாக்கி சிறிது எண்ணெயில் கலந்து ஏற்றுங்க. ஆனால் அதிக சுடர்கள் வராதவாறு பார்த்து கொள்ளுங்க. காரணம், இதிலிருந்து வெளிவரும் சுடர் விளக்குகளில் உள்ள மங்கள பொருள்களில் பட்டுவிடக்கூடாது. அதேபோல் நாம் ஏற்றும் தீபத்தின் சுடரானது தெய்வத்தின் மீது பட்டு மறைக்க கூடாது. தெய்வத்திற்கு முன்பாக சுடர் ஒளிவிடும்படி இருக்க வேண்டும். அதே போல தாம்பலத்திலும் தண்ணீர் அல்லது மலர்கள் தூவி அதன் மீது விளக்கை ஏற்றுங்க.
இந்த விளக்கை வைக்கும் தட்டில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் கலக்க வேண்டும். இதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அப்போது ஒரு ரூபாய் நாணயத்தின் சிங்க முகம் மேலே பார்த்தவாறு இருக்க வேண்டும். விளக்கை வைத்துள்ள தட்டிலும் பூக்களை வைத்து அலங்காரம் செய்யுங்க. இதற்கு பிறகே வழிபாடு செய்ய வேண்டும். ஆனால் வழிபாடு முடிந்ததும் தட்டிலுள்ள தண்ணீர், மஞ்சள் மற்றும் குங்குமத்தை தினமும் மாற்ற வேண்டும். தினமும் முடியாவிட்டால் வெள்ளி அல்லது செவ்வாயில் மாற்றுங்க. அதே போல விளக்கை ஏற்றும் போது நேரடியாக தீப்பெட்டியில் ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கில் சுடரை பற்ற வைக்கலாம். அல்லது ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதன் மூலம் விளக்கை பற்ற வைங்க. காரணம், தீப்பெட்டியை நல்லதிற்கும் ஏற்றுவாங்க, கெட்டதுக்கும் ஏற்றுவாங்க என்பதால் நேரடியாக தீப்பெட்டி வைத்து விளக்கு ஏற்றுவதை தவிர்க்கலாம். இப்படி செய்தால் நம்முடைய வீட்டிலுள்ள கெட்ட அதிர்வலைகள் வெளியேறும் என்பது ஐதீகம். எப்போதுமே காமாட்சி விளக்கு ஏற்றும் நேரம் பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்ற வேண்டும் என்று சொல்லுவாங்க. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு காலை ஆறு மணிக்கு முன்பே உங்களுடைய வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. இப்படி தினமும் ஏற்றி வருவதால் கடன் பிரச்சனை என்று மட்டுமல்ல, உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். வீட்டில் இருக்கும் கன்னிப்பெண்கள் இந்த வழிபாடு செய்தீங்கன்னா மனம்போல் மாங்கல்யம் கூடும் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ இப்போது தெரிந்து கொண்டீர்களா காமாட்சி விளக்கின் முக்கியத்துவத்தை பற்றி? இதை தெரிந்து கொண்டு இதை போல வழிபாடு செய்து இறைவனின் அருளை பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.